நாம் பூமியில் மழையை ரசிக்கிறோம். சில இடங்களில் பனிமழை, சில இடங்களில் கனமழை. ஆனால் வானிலிருந்து வைரங்கள் விழுகிறது என்றால் நம்புவீர்களா? இது கற்பனை அல்ல. நெப்டியூன் மற்றும் யுரேனஸ் கிரகங்களில் இது நிகழக்கூடிய ஒன்று. விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த கிரகங்களில் உள்ள பிரம்மாண்ட அழுத்தமும் வெப்பமும் கார்பனை வைரமாக மாற்றும் திறன் கொண்டதாக இருக்கிறது. நெப்டியூன் வளிமண்டலத்தில் கார்பன் அடர் அழுத்தத்தில் கிறிஸ்டலைஸ் ஆகி வைரமாகிறது. அந்த வைர துகள்கள் கிரகத்தின் உள்ளே விழுகின்றன. இதுவே Diamond Rain எனப்படுவது. ஆய்வகங்களில் விஞ்ஞானிகள் இதே மாதிரியான சூழ்நிலைகளை உருவாக்கி வைர துகள்களை உருவாக்கி இந்த யோசனைக்கு ஆதாரங்கள் சேர்த்துள்ளனர். நெப்டியூனில் வெப்பநிலை சுமார் ஏழாயிரம் கேல்வின் வரை உள்ளது. மேலும் அழுத்தம் பூமியின் அழுத்தத்தை காட்டிலும் மில்லியன் மடங்கு அதிகம். இந்த சூழ்நிலையில் கார்பன் மாலிக்யூல்ஸ் டைமண்டாக மாறுவது அறிவியல் ரீதியாக சாத்தியமாகும். இந்த வைரங்கள் வெறும் அணு கண்ணாடி அளவில் இல்லை, ஒரு சில மில்லிமீட்டர் அளவிலோ கூட இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். அதாவது நெப்டியூனில் மழை பெய்வது இல்லை, வைரங்கள் விழுகின்றன. இது உண்மையாக இருந்தால் அது பிரபஞ்சத்தின் அற்புதமான நிகழ்வுகளில் ஒன்றாகும். இது போன்ற விசித்திரமான அறிவியல் அதிசயங்களை தமிழில் தெரிந்து கொள்ள உங்கள் Makkal Parvai சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.